வணக்கம் மக்களே, இந்திய ரசிகர்கள் ஒரே குஷியில இருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். CHAMPIONS TROPHY தொடருக்கான ஆஸ்திரேலியா அணியில பல அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. முன்னணி வீரர்கள் பல பேரு அணியில இடம் பெறாதது cricket ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதே நேரத்துல இந்திய ரசிகர்களுக்கு இது ஒரு நல்ல செய்தியாவும் அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஆஸ்திரேலியா பேரை கேட்டாலே இந்திய ரசிகர்கள் அலறிடுவாங்க. நாக் அவுட் கேம்ல ஆஸ்திரேலியா வராங்க அப்படின்னா கண்ணை மூடிட்டு ஆஸ்திரேலியா தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும் ஆஸ்திரேலியாவோட பெர்ஃபார்மன்ஸ். பல நாக் அவுட் போட்டிகள்ல இந்தியாவை வீழ்த்தி கோப்பையை கைப்பற்றி இருக்காங்க ஆஸ்திரேலியா. கடந்த 2023 உலக கோப்பையை யாராலையும் அவ்வளவு சீக்கிரம் மறக்கவே முடியாது. எல்லா லீக் போட்டியிலுமே வின் பண்ணி கடைசியில செமி ஃபைனல்ல நியூசிலாந்து அணிக்கிட்ட போராடி ஃபைனல்ஸ்க்கு வந்தா எப்படியும் இந்தியா தான் வின் பண்ணுவாங்க அப்படின்ற ஹோப் எல்லார்கிட்டயுமே இருந்துச்சு. ஆனா அதை உடைச்சாங்க ஆஸ்திரேலியா. சொந்த மண்ணுல இந்தியாவை வீழ்த்தி கோப்பையை வாங்கிட்டு போனாங்க. அதே மாதிரி பார்டர் கவாஸ்கர் தொடர்லயுமே இந்தியாவை அடிச்சு காலி பண்ணி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்ஸ்க்கு போக விடாம பண்ணிட்டாங்க ஆஸ்திரேலியா. இப்போ CHAMPIONS TROPHY தொடர்லயுமே ஆஸ்திரேலியா இந்தியாவுக்கு டஃப் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அந்த அணியில அடுத்தடுத்து வீரர்கள் விலகி இருக்கிறது இந்தியாவுக்கு சாதகமா பார்க்கப்படுது. இதனால இந்திய ரசிகர்கள் ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. ஆஸ்திரேலியா அணி இப்போ ஸ்டீவ் ஸ்மித் தலைமையில தான் விளையாட போறாங்க. ஆஸ்திரேலியா அணியோட முன்னணி வீரர்களான Pat Cummins, Josh Hazlewood, Mitchell Starc, Mitchell Marsh மற்றும் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் இவங்க எல்லாருமே இந்த தொடர்ல விளையாட மாட்டாங்க. பேட் கமின்ஸ், ஜாஸ் ஹசல்வுட் மற்றும் மிச்சல் மார்ஷ் இவங்க 3 பேரும் காயம் காரணமா விலகி இருக்காங்க. உலகத்துல முன்னணி வேகபந்து வீச்சாளர் மிச்சல் ஸ்டார்க் கடைசி நேரத்துல தனிப்பட்ட காரணங்களுக்காக அணியில இருந்து விலகி இருக்காரு. ஆல்ரவுண்டர் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் ஆரம்பத்துல அணியில இடம் பெற்றிருந்தாலும் காயம் காரணமா சமீபத்துல ஒரு நாள் போட்டியிலிருந்து ஓய்வு பெற்றுட்டாரு. இதையடுத்து ஸ்டீவன் ஸ்மித் தலைமையிலான ஆஸ்திரேலிய அணி CHAMPIONS TROPHY தொடருக்காக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா Travis Head, Glenn Maxwell, Adam Zampa, Sean Abbott, Alex Carey, Spencer Johnson, Marnus Labuschagne, Matthew Short இவங்கெல்லாம் அணியில இடம் பெற்றிருக்காங்க. அதிரடி இளம் வீரர் ஜாக் பிரேசர், இந்திய வம்சாவளி வீரரான தன்வீர் சங்கா இவங்களும் அணியில இடம் பிடிச்சிருக்காங்க. முக்கிய வீரர்கள் பல பேர் அணியில இல்லாதது ஆஸ்திரேலிய ரசிகர்களுக்கு பெரும் ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. அதே சமயம் ஆஸ்திரேலியா அணியை அரையிறுதி இல்லனா இறுதி போட்டியில இந்திய அணி சந்திக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல இந்த முக்கிய வீரர்கள் இல்லாதது இந்தியாவுக்கு சாதகமா பார்க்கப்படுது. இந்திய அணியிலையுமே bumrah இடம் பெறல அப்படின்றது பெரிய ஏமாற்றம் தான். மற்ற வேகப்பந்து வீச்சாளர்கள் முன்னாடியே விலகி இருக்கக்கூடிய நிலையில மிச்சல் ஸ்டார்க் மட்டுமே ஆஸ்திரேலிய அணியோட முன்னணி வேகப்பந்து வீச்சாளரா இருப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அவருமே இப்ப விலகி இருக்கிறது ஆஸ்திரேலிய அணிக்கு பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. அதே நேரத்துல ஜாக் பிரேசர் மெக்கர் மற்றும் தன்வீர் சங்கா போன்ற இளம் வீரர்கள் அணியில இடம் பிடிச்சிருக்காங்க. இந்த இளம் வீரர்கள் CHAMPIONS TROPHY தொடர்ல எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்த போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.